பெண் உரிமைக்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் திட்டங்களும், தொட்டில் குழந்தை திட்டம் அன்னை தெரசா வந்து பாராட்டினார் அல்லவா? புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நீங்கள் கறவை மாடுகள் ஆடுகள் கொடுக்கிற திட்டம் என்று சொன்னீர்கள். தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் கிராம பொருளாதார முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றார். அவருடைய சிந்தனையிலே இருந்த அந்த எதிர்பார்ப்பை ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம பொருளாதாரம் பெண்களால் முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையிலே கறவை மாடுகள் ஆடுகள் வழங்கினீர்களே. இப்போது உலகெங்கும் கணினி புரட்சி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், AI என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆனால் 20 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பள்ளிக்கூடத்திலே, கல்லூரியிலே, பாலிடெக்னிக்கிலே படிக்கிற அந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த நாடு கணினி புரட்சியை எதிர்கொள்ள இருக்கிறது. ஆகவே மாணவ செல்வங்களே, என் குழந்தைகளே, நீங்கள் கணினி புரட்சிக்கு தயாராகுங்கள் என்று உலகத்திலே இல்லாத வகையிலே மடிக்கணினி தந்தீர்களே. உங்கள் தொலைநோக்கு பார்வையை நாங்கள் வார்த்தைகளால் எப்படி சொல்லுவது?